இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். எத்துன்ப நேரத்திலும் ஆறுதல் உனக்களிப்பார். எத்துன்ப நேரத்திலும் ஆறுதல் உனக்களிப்பார். யாராயிருந்தாலும் பேதங்களின்றி கிருபையாய் அன்பை அளித்திடவே இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெற்றோரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் காலை வாழ்த்துக்கள். திரியேக தேவனுடைய மகத்துவமான வல்லமையும் பிரசன்னமும் உங்கள் மேல் தங்குவதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் நாம் எழும்பி உயரே பறப்பதற்கு, பலனடைவதற்கு, ஆண்டவருக்கு காத்திருந்து அவரை அறிகிற அறிவில வளர்ந்து நாம் பெருகுகிறதற்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கின்றோம். சகேயு இயேசுவை பார்ப்பதற்கு காத்திருந்தான். இப்போ இயேசு சகேயுவை கூப்பிட்டு விட்டார், சீக்கிரமாக இறங்கி வா என்று சொல்லி. இப்போ இயேசு சொல்கிறார் ஒரு காரியம், உன் வீட்டில் நான் தங்க வேண்டும். சகேயுவினுடைய அந்த காத்திருப்பு இயேசுவை தன்னுடைய வீட்டிலே தங்கும்படி வைத்து விட்டது. ஹல்லேலூயா. ரபா கந்தன நிமாசலிது யங்கரலபா. எந்த முன் ஏற்பாடும் இல்லாதபடி இயேசு சகேயுவின் வீட்டில் தங்குவதற்கு ஆயத்தமாக்கி விட்டார். சகேயு கூப்பிடல, எந்த ஆயத்தமும் சகேயு செய்யலை. ஆனால் இயேசுவோ தன்னை சகேயுனுடைய வீட்டில் தங்குவதற்கு ஆயத்தப்படுத்தி இருந்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்களுடைய இல்லத்தை ஆயத்தப்படுத்தி இருக்கிறீர்களா? உங்களுடைய இருதயத்தை கர்த்தருக்கென்று ஆயத்தப்படுத்தி இருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தருக்கென்று நீங்கள் ஆயத்தப்படுத்தி இருக்கிறீர்களா என்றால் இல்லைதான். ஆனால் உங்களுடைய நிலையில உங்களுடைய தகுதிக்கேற்றபடி நீங்கள் எந்த இடத்துல எப்படி இருக்கிறீர்களோ அப்படியே வந்து உங்களோடு தங்குவதற்கு இந்த உலகத்தில் எந்த ஒரு தெய்வமும் இல்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, நீ தெய்வத்தை தேடி ஓடுகிற, ஆங்காங்கே அலைந்து தெரிகிற ஒரு காலத்துக்குள்ளே இன்றைக்கு மக்கள் காணப்படுகிறார்கள். பொன்னையும் பொருளையும் கோடிக்கணக்கான பணத்தையும் கொண்டு போய் போட்டு கடவுள் ஏதாகிலும் செய்ய மாட்டார் என்று காத்திருக்கிறார்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுவேன், சகேயு இருந்த நிலையிலே சகேயுவினுடைய வீட்டை தேடி அங்கே இயேசு தங்குவதற்கு தன்னை ஒப்பு கொடுக்கின்றார். சகேயுடைய மனநிலைமை எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. ஐயோ, ஒரு நாளைக்கு முன்ன தெரிஞ்சிருந்தா, ஒருவேளை அந்த இயேசுடைய சீஷர்களில் யாரையாவது ஒரு 2 பேரை அவர் அனுப்பியிருந்தா நான் ஏதாவது கொஞ்சம் செய்திருப்பேனே, ரெடி ஆக்கியிருப்பேனே. எதுவுமே நான் ரெடி பண்ணலை, நீ எதுவுமே ஆண்டவருக்காக ரெடி பண்ணாண்டான். ஆனால் அவர் உனக்காக தன்னையே ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. சகேயுவினுடைய வீட்டில் வந்து தங்குவதற்கு ஆண்டவர் தன்னை ஆயத்தப்படுத்தி இருந்தார். இன்றைக்கு இந்த கால வேளையில் இந்த சத்தத்தை கேட்கிற சகோதரனை சகோதரியே, நீ யாராக இருக்கலாம், உன் வீட்டில் இயேசு தங்க வேண்டும் என்று விரும்புகிறார். உன் இல்லத்தில் இருதயத்தில் இயேசு தங்க வேண்டும் என்று விரும்புகிறார். உன்னுடைய இருதயம் ஆண்டவருடைய ஆலயமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீ காத்திருப்பதனுடைய நோக்கம் இயேசுவை தங்க வைக்கிற அளவுக்கு நீ காத்திருக்கணும். அல்லேலூயா. சகேயுவினுடைய அந்த காத்திருக்கிற அனுபவம் இயேசுவை தன் வீட்டில் தங்க வைத்து விட்டது. உங்கள் வாழ்க்கையில் இயேசுவை தங்க வைக்கிற வீடா உங்கள் இருதயம் இருக்கா? உங்கள் வீடு இயேசுவை தங்க வைக்கிற ஒரு வீடாக இருக்கா? எந்த நிலைமையில் இருந்தாலும் இயேசு உன் வாழ்க்கையில் நீ உண்மையாக காத்திருந்தா இயேசு வருவார். இயேசு வருவார்.
வாருமையா போதகரே, வந்தெம்மிடம் தங்கியிரும். பாருங்க, எவ்வளோ அருமையான பாடல். வாருமையா போதகரே, வந்தெம்மிடம் தங்கியிரும், சேருமையா பந்தியினில், சேருமையா பந்தியினில், சிறியவராம் எங்களிடம், சிறியவராம் எங்களிடம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சகேயுவின் வீடு என்ன நிலைமையில இருந்ததோ பரவாயில்ல, இயேசு அங்கே தங்க ஆயத்தம். உன் இருதயம் இன்னைக்கு என்ன நிலைமையில இருந்தாலும் பரவாயில்ல, இயேசு உன் வீட்டுக்கு வருகிறேன் என்று சொல்லுகிறார். உன் இருதயத்துக்குள்ளே வருகிறேன் என்று சொல்லுகிறார். உன் வாழ்க்கைக்குள்ளே வருகிறேன் என்று சொல்லுகிறார். இயேசுவே வாரும் என்று நீ கூப்பிடுவாய் என்றால், வேதம் சொல்லுகிறது அந்த லூக்கா 19 9 8வது வசனத்தில், சந்தோஷத்தோடு அவன் இயேசுவை அழைத்து கொண்டு போனான். ஹல்லேலூயா. இன்னைக்கு இயேசுவை சந்தோஷமாக உன் இருதயத்துக்குள்ளே அழைக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறியா சகோதரனே, வாலிப தம்பி? நீ எந்த நிலைமையில, என்ன பாவத்துக்குள்ள, என்ன சூழ்நிலையில விழுந்து கிடக்கிறாயோ அந்த இடத்திலிருந்து இயேசுவை அழைத்து கொண்டு போவதற்கு உன்னுடைய இருதயத்தில் இடம் உண்டா? உன்னுடைய வீட்டில் இடம் உண்டா? உன்னுடைய வேலை ஸ்தலத்தில் இடம் உண்டா? உன் இருதயத்தை எனக்கு தா என்று ஆண்டவர் கேட்கிறார். ஹல்லேலூயா. வெள்ளியும் பொண்ணும் ஆண்டவர் கேட்கல. காடுகளில் இருக்கிற எந்த மிருகங்களோ அதை ஒன்று கேட்கல. அவர் சொல்றார், எல்லாம் என்னுடையது, நான் விரும்பினால் உன்கிட்ட கேட்க மாட்டேன். உன்னிடத்துல கேட்பதெல்லாம் உன்னுடைய இருதயத்தில் நான் தங்க வேண்டும். சகேயுவோட வீட்டு அன்றைக்கு ஆண்டவர் கேட்டார். இன்னைக்கு உன் இருதயத்தை கர்த்தர் கேட்கிறார். தருவாயா? ஆண்டவருக்கு கொடுப்பாயா? திறந்து கொடுப்பாயா? ஆண்டவரே என் இருதயத்தில் வாரும், இயேசுவே என் இருதயத்தில் வாரும், இயேசுவே என் வாழ்க்கையில் நீர் இல்லைன்னா வெறும் வாழ்க்கை. இயேசுவை சந்தோஷமாய் அழைத்து கொண்டு போன சகேயுவை போல அதுதாங்க காத்திருப்பு. இயேசு உன் வீட்டுக்கு வாரேன்னு அவரை சந்தோஷமாய் அழைத்து கொண்டு போனான். இன்றைக்கு நீ சந்தோஷமா இயேசுவை கூட்டு போறதுக்கு உன் வீடு ஆயத்தமா இருக்கா? உன் வாழ்க்கை ஆயத்தமா இருக்கா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆயத்தப்படுவோம். நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, சகேயு நீர் அவனுடைய வீட்டில் தங்குவதற்கு தன்னை அவன் முழுமையாய் ஒப்பு கொடுத்தான். நீர் தங்குகிறேன் என்று சொன்னது அவன் சந்தோஷமாய் அழைத்து கொண்டு போனானே. நாங்கள் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரும், இது யாருக்கு இந்த வார்த்தை போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில இயேசு இன்றைக்கு தங்க வேண்டும் ஆண்டவரே. ஷாபாதா ரலபா கதுரி அங்கலரபா அம்மா நாமதுனி சத்தி ரேபா, அவருடைய பெயரை சொல்லி அழைத்து அவருடைய இருதயங்களில் நீர் வாசம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒரு மாற்றத்தை கொடுப்பீராக.
ஒரு அற்புதமான மாற்றத்தை கொடுப்பீராக, ஒரு அற்புதமான மாற்றத்தை கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் வந்த வீட்டுக்குள்ளே இருந்த சந்தோஷம் சகேயுக்குள்ளே வந்தது போல இன்றைக்கு அந்த சந்தோஷம் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள தனித்தனியாக ஒவ்வொருவருக்குள்ளேயும் வரட்டும் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை உம்முடைய ஆவியின் வல்லமையினால நிறைத்த உடைய இருதயங்களை நீர் வாசம் பண்ணும்படி, எல்லா அருவருப்புகளையும் அப்புறப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வார்த்தைகளை கேட்டு பயனடைந்திருப்பீர்கள், உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு திறந்து கொடுத்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அந்த சகேயுக்கு உண்டான மகிழ்ச்சி உங்களுக்கும் உண்டாவதாக. இன்னும் அநேகர் அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வதற்கு நிச்சயமாக இதை நீங்கள் அவர்களுக்கு அனுப்பி வையுங்கள். God bless you.